இந்து மதத்தை மட்டும்தான் பெரியார் எதிர்த்தார். இந்து மதத்திற்கு எதிரானவர் என்று எப்பொழுதெல்லாம் இங்கு கட்டவிழ்த்து விடப்படுகிறதோ அப்போதெல்லாம் நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள், பாசிசம் தலை தூக்குகிறது. இந்து மதத்தை மட்டுமல்ல, எங்கெல்லாம் மூட நம்பிக்கைகள், எங்கெல்லாம் இந்த மூட பழக்க வழக்கங்கள் கடைபிடிக்கப்பட்டதோ, எங்கெல்லாம் தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறதோ அதையெல்லாம் முற்றிலுமாக எந்த மதம் சாராது அனைத்து மதங்களையும் எதிர்த்தவர் தான் பெரியார். கடவுள்னு ஒருத்தரை கற்பிக்கிறான். ரிசர்வேஷனை பத்தி இன்னைக்கு ரொம்ப கேவலமா ரெண்டு நாள் முன்னாடி ஒரு அக்கா பேசியிருக்காங்க, கோட்டா ஜாதின்னு பேசியிருக்காங்க. நூறு சதவீதத்தில் மூணு சதவீதம் இருக்கக்கூடியவன் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமைகளையும் பதவிகளையும் அதிகாரங்களையும் இன்னைக்கும் பறிச்சுக்கிட்டு இருக்கான். இடஒதுக்கீடு இல்லைன்னா இன்னும் அவனே கொளுத்து எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பான். இன்னுக்கும் இருக்கும் இருக்கிற விகுதி இருக்குல்ல, அதுல இருக்க எங்க மனிதனுக்கு சுயமரியாதை. நான் ஒருவரை அவன் என்று சொல்லுவதற்கும் அவர் என்று சொல்லுவதற்கும் அந்த விகுதி இன்னும் இருள இருக்கு சுயமரியாதை. தன்னை உயர் ஜாதியாக சொல்லக்கூடிய எல்லா ஜாதிக்கு பின்னாலும் ஈர்வர்க்கம் வரும். எந்த சாதியெல்லாம் ஒடுக்குகிறானோ அந்த சாதியின் பெயருக்கு பின்னால் இன்விகுதி வரும். இதுலயே இருக்கிற அவங்க தீண்டாம. எவெல்லாம் சாதியும் மதத்தையும் வைத்து நம்மளை ஒரு காலம் குழப்பினானோ அவன் இன்னைக்கு புதுசா ஒரு ட்ரெண்ட் எடுத்திருக்கான். என்னன்னு? தமிழ் தேசியம். பெரியாருக்கு பெரிய ஒரு விளக்கத்தை இங்க கொடுக்க வேண்டிய அவசியம் அல்ல. திராவிடம் என்பதற்கு இங்கு பெரிய ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் அல்ல. பல பண்பாட்டு வழிமுறைகளை இங்க பின்பற்றுகிறோம். அதனால தான் நம்ம இந்திய வந்து நாடுன்னு சொல்றது இல்லை, ரிபப்ளிக் ஆஃப் இந்தியான்னு சொல்றோம். இந்திய ஒன்றியம். இங்கு பல மதங்கள், பல வழிபாட்டு முறைகள், பல மதத்தை சார்ந்தவர்கள் அந்த மதத்திற்குள்ளேயே பல வழிபாட்டு முறைகளை வைத்திருக்கிறார்கள். ஒரு மாதிரியான வழிபாடு கிடையாது. ஆனால் இஸ்லாமிய கிறிஸ்துவர்கள் அல்லாது இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களும் வழிபடுகின்ற வழிபாடு முறையை தவிர்த்து இந்து மதத்தை மட்டும்தான் பெரியார் எதிர்த்தார். இந்து மதத்திற்கு எதிரானவர் என்று எப்பொழுதெல்லாம் இங்கு கட்டவிழ்த்து விடப்படுகிறதோ அப்போதெல்லாம் நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள், பாசிசம் தலை தூக்குகிறது, சனாதனம் தலை தூக்குகிறது. மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல மதங்களை சார்ந்தவர்களும் இங்கே ஒன்றாக வாழக்கூடாது என்பதை பிரித்து ஆள்வதற்கான சூழ்ச்சி பின்னப்படுகிறது என்று அர்த்தம். அப்பொழுதெல்லாம் இங்கே பெரியார் எழுவார். பெரியாருடைய கைத்தடிகளும் அந்த கைத்தடியை பிடித்து வளர்ந்து வந்த எங்களை போன்றோர் பேசுவதற்கு வீதிக்கு வீதி கிளம்புகிறார்கள் என்றால் அப்பொழுதெல்லாம் அந்த சனாதனம் ஒடுக்கப்பட வேண்டும். காரணம் என்ன? இந்து மதம். என்ன இந்து மதம்னா முதல்ல நமக்கு என்னங்க? இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் ரெண்டு மதம் விட்டுருவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்து மதத்தை மட்டுமல்ல, எங்கெல்லாம் மூட நம்பிக்கைகள், எங்கெல்லாம் இந்த மூட பழக்க வழக்கங்கள் கடைபிடிக்கப்பட்டதோ, எங்கெல்லாம் தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறதோ அதையெல்லாம் முற்றிலுமாக எந்த மதம் சாராது அனைத்து மதங்களையும் எதிர்த்தவர் தான் பெரியார். இதை பிரகடனம் செய்த இடம் கேரளம், கொச்சி மாநாடு. பெரியார் இந்து மதத்துக்கு மட்டும் எதிரானவர் அல்ல. எங்கெல்லாம் மனிதர்களை வேறுபடுத்துவதற்கு ஒரு சனாதனம் இங்கு உருவாகுகிறதோ, எங்கெல்லாம் அந்த சிந்தனை உருவாகுகிறதோ அங்கெல்லாம் பெரியார் எழுந்தார். காரணம், யாரும் வரவில்லை, நான் வந்தேன் என்றார். இதை எப்படி தொடங்குறார்? அதுதான் எங்க அருமையான விஷயம். இந்து மதத்திற்குள் பிரிவினை என்பது எப்படி இருக்கு? பார்ப்பனர்கள், பிராமணியர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். நானே படைத்தேன்னு சொல்றாரு ஒரு கடவுள். ஒரு கடவுள் ஒரு கடவுள் இந்த பிரபஞ்சத்தை இந்த பிரபஞ்சத்தை படைச்சதாக சொல்லக்கூடிய ஒரு கடவுள் ஒருத்தர் இருக்காருன்னா, ஒருத்தரை வெள்ளையாவோ ஒருத்தரை கருப்பாவோ ஒருத்தரை அழகாகவும் ஒருத்தரை அழகு இல்லாமையும் ஒருத்தரை ஊனமாகவும் ஒருவரை எல்லா உடலும் ஒழுங்கா கொடுத்தும் படைக்க முடியுமா? அப்படி வேறுபடுத்தி படைக்கின்ற எப்படி ஒருத்தர் கடவுளா இருக்க முடியும் அப்படிங்கிறத எங்களை மாதிரி இருக்கிற பெரியாரிஸ்டுடைய கேள்வி. ஆனால் இங்கு அந்த மதத்தின் பெயரால் எங்க ஒருத்தன் வந்து சொன்னா நம்ம பிரிஞ்சுக்க மாட்டோமோ, நம்ம என்ன சொல்றான்? கடவுள்னு ஒருத்தரை கற்பிக்கிறான். அந்த கடவுள் என்ன சொன்னாருன்னு சொல்றான், இந்த மனித மனிதர்களை நான்கு வர்ணங்களாக பிரித்தேன்னு சொல்றான். பிராமணர்கள் உயர்ந்தவர்கள், சத்திரியர்கள் அதுக்கு அடுத்து, வைசியர்கள் அதுக்கு அடுத்து, சூத்திரர்கள் அதுக்கு அடுத்து, அதுக்கும் அடுத்து பஞ்சமர்கள் ஒருத்தன். அப்பொழுது வேறுபடுத்தி இந்த மதத்தை பிரிக்கிறான். பிரிக்கிறதால யாருக்கு என்ன பயன்? ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்திற்கு தாத்தமா தாழ்ந்ததுன்னு சொல்றான். அப்படி எப்படி இருக்க முடியும்? அதுக்கு அவன் என்ன சொல்றான்? பிறப்பாலேயே நம்ம பிரிஞ்சவங்க, பிறப்பாலேயே நம்ம தாழ்ந்தவங்கன்னு சொல்றான். அதுக்கு தான் இந்த நான்கு வர்ணத்தை சொல்றான். ஆனால் மனிதர்களாகிய நாம் என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இதை பத்தி சிந்திக்கிறது இல்லை. ஏன் சிந்திக்கிறது இல்லைன்னா, எனக்கு கீழே ஒருத்தன் இருக்கான் இல்லை அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா சந்தோஷப்பட்டுக்கிறோம். எனக்கு கீழே ஒரு ஜாதி இருக்கு பரவாயில்ல, அப்ப மேல இருக்கிறவனுக்கு நீ கீழே இருக்கியே அது தெரியுதா? தெரியல. அப்ப இந்த மக்களை ஏமாற்றுகிற விதமாக இந்த வர்ணங்களை படைத்து இந்த வர்ணங்கள் மூலம் மக்களை என்ன பண்றாங்கன்னா பிரிச்சு பிரிச்சு பண்றாங்க. உதாரணம் சொல்லுவோம், நம்ம ஊர்ல இந்த கோயில் கட்டுறாங்க, இந்த கோயிலை கட்டியிருக்கோம். இந்த கோயிலை யாரெல்லாம் கட்டியிருப்பா? யாரெல்லாம் சேர்ந்து கட்டியிருப்பா? யாரெல்லாம் கல்லு தூக்கியிருப்பா? யாரெல்லாம் மண்ணு சுமந்திருப்பா? யாரெல்லாம் கட்டுமான வேலை பூசு வேலை செஞ்சிருப்பா? எல்லாரும் செஞ்சிருப்போம். ஒரு சமூகத்தை தவிர, பார்ப்பனர்களை தவிர மீதி எல்லாரும் அந்த வேலையை செஞ்சிருப்போம். ஆனா கட்டி முடிச்ச உடனே அந்த கருவறைக்குள்ள போறது யாரு? பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்த ஒரு பார்ப்பனர் உள்ள போயிடுறாரு. எதன் அடிப்படையில்? இதான் எங்க கேள்வி. எதன் அடிப்படையில்? கல்ல சுமந்தவன், மண்ணை சுமந்தவன், வீதி வீதியா திரிஞ்சு பணத்தை வசூல் பண்ணவன், அந்த கட்டுமானத்துக்கு உதவுனவன், என்னால பணம் கொடுக்க முடியாது என் உழைப்பை கொடுக்குறேன்னு சொன்னவன் கருவறைக்குள்ள போலாம் தட்டேதி அங்க தினமும் அவன் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய வாங்கி அவன் அவன் வயித்தை நிரப்பிக்க முடியல. ஆனால் எங்கிருந்தோ வருகிற ஒரு சமூகம் அன்று வரை அந்த கட்டுமானம் செய்தவர்கள் எல்லாம் தீட்டுக்குரியவர்கள், தீண்டாதவர்கள், தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லி கும்பாபிஷேகம் என்ற பெயர்ல ஒரு அபிஷேகத்தை பண்ணிட்டு அவன் உள்ள போயிட்டு உன்னை வெளில போடான்றான். அதற்கு பெயர் தான் கருவறைக்குள் நடக்கக்கூடிய தீண்டாமை. அதற்கு தான் இன்றளவும் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். எல்லாரும் கருவறைக்கு போகணும்னு சொல்றது காரணம், ஒரு நாள் கோயிலை வெளியிலே நின்று கும்பிட்டுட்டு இருந்தோம், இப்ப கோயிலுக்குள்ள போக முடிஞ்சிருச்சு, நான் கருவறைக்குள்ள போகணும்னு நம்ம கேட்கிறோம். அப்ப இது எதன் அடிப்படையில்? ஜாதி, வர்ணம், ஜாதின்ற அடிப்படையில பண்றான். அதே விஷயத்தை என்ன பண்றோம் இன்னைக்கு? ஒரு இந்த இந்த பகுதியை தூய்மை பணி தூய்மை வேலை செய்யற வச்சுப்போம், துப்புரவு பணியாளர் இருக்கார், அவர் என்ன சமூகமாக இருக்கிறார்? ஆனால் ஒரு கோயிலுக்குள்ள எதையுமே பண்ணாம தட்டேந்திரவர் என்னன்னு கூப்பிடுறோம், போனோடனே கல்ல சாமின்னு கூப்பிட்டு அடுத்த சாமின்னு கூப்பிடுறது அவர் தான் கூப்பிடுறோம். ஆனால் ஒரு துப்புரவு பணியாளரை நம்ம எப்படி பார்க்கிறோம்?
கேவலமாக பார்க்கக்கூடிய பார்வை இன்றளவும் இருக்கிறது தோழர்களே. காரணம், இதைத்தான் பிறப்பால் மனிதனை வேறுபடுத்தி காட்டுகிறான். நோவாம நோங்கு திங்கிறதுக்கு கோயிலுக்குள்ள சாதி வச்சுட்டு ஒரு ஒரு சமூகம் போது, இன்னும் ஒரு சமூகம் தனக்கு சுமத்தப்பட்ட அந்த ஜாதியின் பெயரால் குப்பை அள்ளிக்கிட்டும் சாக்கடை அள்ளிக்கிட்டும் நம்ம இருக்கோம். இதைத்தான் கேட்டார் பெரியார். எல்லாம் சமம்னு சொன்னாரு. கொஞ்ச நாளைக்கு அவன் உள்ள போட்டோமே. அப்பொழுது இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரியாருடைய கொள்கைகளை இங்க ஏந்தி வந்து பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மனிதர்கள் அனைவரையும் சமமாக நாம் பார்க்கணும். ரிசர்வேஷனை பத்தி இன்னைக்கு ரொம்ப கேவலமா ரெண்டு நாள் முன்னாடி ஒரு அக்கா பேசியிருக்காங்க, கோட்டா ஜாதின்னு பேசியிருக்காங்க. யார? எஸ்சி எஸ்சி எல்லாம் கோட்டா ஜாதியா? தோழர்களே, அறுபத்தி ஒன்பது சதவீதம் மாநில இடஒதுக்கீடு இருக்கிறது, ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் சென்ட்ரல் மாநில இந்திய ஒன்றியத்தினுடைய இடஒதுக்கீடு இருக்கிறது. இவை அனைத்தும் நூறு சதவீதமாக மாறும் வரை நம்மளுடைய போராட்டம் ஒன்று போன்ற மேடையில பேசுறதெல்லாம் ஓயக்கூடாது. காரணம் என்ன? நூறு சதவீதத்தில் மூணு சதவீதம் இருக்கக்கூடியவன் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமைகளையும் பதவிகளையும் அதிகாரங்களையும் இன்னைக்கும் பறிச்சுக்கிட்டு இருக்கான். யாரும் இந்த இடஒதுக்கீடு இல்லைன்னா இன்னும் அவனே கொளுத்து எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம இதே போல பள்ளிக்கூடத்துக்கு கூட போக வக்கில்லாம தான் நம்ம இருப்போம். இடஒதுக்கீடு என்பது ஏதோ ஓசி கோட்டால கொடுக்குறாங்க படிச்சு வந்துடுறாங்கன்னு கிடையாது. இங்க மறுக்கப்பட்ட உரிமை எதன் அடிப்படையில் மறுக்கப்பட்டது? இன்னைக்கு நான் இருக்கேன், நான் பணத்தை சம்பாரிச்சு நாளைக்கு ஒரு நாள் லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆயிட்டா என் குடும்பம் அப்பாயிடும். அப்போ பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு பெரியார் நினைக்கிறார். அப்ப எதன் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்கணும்? ஒருவனை சாதியால் இழிவுபடுத்துகிறான் அவன், அவர் இன்னுக்கும் இருக்கும் இருக்கிற விகுதி இருக்குல்ல, அதுல இருக்க எங்க மனிதனுக்கு சுயமரியாதை. நான் ஒருவரை அவன் என்று சொல்லுவதற்கும் அவர் என்று சொல்லுவதற்கும் அந்த விகுதி இன்னும் இருள இருக்கு சுயமரியாதை. இங்கே இரு போட்டு பேசுறது யாருக்கு? உயர்ந்த சமூகத்துக்கு எல்லாம் பேசுவான். நீங்க எந்த சமூகத்து பேருன்னு சொல்லிக்கிற மேடையில் எந்த சமூகத்து பேரும் சொல்ல விரும்பல. தன்னை உயர் ஜாதியாக சொல்லக்கூடிய எல்லா ஜாதிக்கு பின்னாலும் ஈர்வர்க்கம் வரும். எந்த சாதியெல்லாம் ஒடுக்குகிறானோ அந்த சாதியின் பெயருக்கு பின்னால் இன்விகுதி வரும். இதுலயே இருக்கிற உங்க தீண்டாமை, இதுலயே இருக்கிறது உங்க தீண்டாமை. இதைத்தான் பெரியார் உடைத்தார், இதைத்தான் பெரியார் உடைத்தார். இதுக்குதான் இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். எந்த சாதியின் மூலம் ஒருவரை தாழ்த்துகிறாயோ அந்த சாதியின் மூலம் அவர்களுக்கு இடஒதுக்கீடு. இன்னைக்கு எஸ்சி எஸ்சி ஓபிசி மூணு இருக்கு. ஓபிசி எஸ்சி எஸ்டி ஓசின்னு ஒன்று வச்சிருக்கோம் நம்ம. ஓசி அதர் கேஸ்ட் இருக்கும். இன்னைக்கு அதர் கேஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் அதுல ஓபிசி எம்பிசி கூட எல்லாம் பிசி பிசி எம்பிசி மொத்த பேரும் ஓபிசியில் வந்துடும். கிட்டத்தட்ட எஸ்சி எஸ்டி தனியா வந்துருச்சு. அப்ப அதர் கேஸ்ட் ஒன்று இருக்குல்ல, இந்த அதர் கேஸ்ட்ல எந்தெந்த ஜாதிகள் இருக்கு? அந்த அதர் கேஸ்ட் எந்த ஜாதி பெரும்பாலும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து அரசு அதிகாரங்களையும் மத்திய அரசினுடைய பணிகளை எல்லாத்தையும் ஆக்கிரமிக்கிற ஐஐடி ஐஐஎம்ல இருந்து எல்லாத்தையுமே அனுபவிக்கிறது யார்? அந்த ஓசின்ற கேட்டகரியில இருந்து அவர்கள் தான் இன்றளவும் நம்மை நான்கு வர்ணத்தின் மூலம் பிரித்து வைத்திருக்கிறார்கள். தோழர்களே, இடஒதுக்கீடு என்பது இங்கே சாதியின் மூலம் நமக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை திரும்பவும் அதே சாதியின் பெயரால் பெறுவதற்கான பெயர் தான் இடஒதுக்கீடே தவிர இடஒதுக்கீடோ ரிசர்வேஷனோ பிச்சை அல்ல. யாரும் எங்களுக்கு பிச்சை போட வேண்டியதில்லை. இது எங்களுடைய உரிமை. எங்களுக்கு கடந்த காலத்தில் எந்த சாதியின் பெயரால் மறுக்கப்பட்டதோ அதே உரிமையை சாதியின் பெயரால் திரும்ப பெறுகிற இடஒதுக்கீடு.
அப்ப மக்களாகிய நாம தான் இங்க எல்லாரும் சமமா பார்க்கக்கூடிய சிந்தனைகள் வரணும். பெரியார் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இங்க அரசோ அதிகாரமோ யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை மாத்துவான்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. தோழர், இங்க நாத்திகனுடைய நாத்திகனுடைய பிரச்சாரம் என்ன அதை தான் சொல்லுது. இன்னைக்கு கிறிஸ்தவ சகோதரரை கூப்பிட்டு இங்க பேசினாரு. இதே இந்து சகோதரரை பார்த்து பேசினா விமர்சனம். இன்னைக்கு கிறிஸ்தவ சகோதரரை கூப்பிட்டு வச்சு பேசினார். மூட நம்பிக்கைகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இதை நம்ம என்ன பண்ணி ஆகணும், கடைஞ்செடுத்தாகணும். பெரியார் சொல்லுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சுயமரியாதை திருமணம் பண்றாரு. எல்லாம் கேட்கிறான், ஏங்க சட்டம் இல்லையா, எப்படிங்க சுயமரியாதை பண்றீங்க, சுயமா திருமணம் பண்றீங்கன்னு கேட்கிறார். பெரியார் தெளிவாக சொல்லுகிறார், தோழர்களே கவனமா வச்சிருங்க, இன்னைக்கு கையில வச்சிருக்கிற செல்போனை அன்னைக்கே சொன்னவர், கணித்து சொன்னவர் பெரியார். அதனால்தான் அவர் பெரியார். நாளை இந்த உலகத்தை நீங்கள் கையிலே பார்க்கக்கூடிய சூழல் வரும் என்று அன்னைக்கே சொன்னவர் பெரியார். பெரியார் சொல்றாரு, சுயமரியாதை திருமணம் என்பது சட்டம் இல்லதாங்க, ஆனால் இங்கே மக்கள் மாறிவிட்டால் எனக்கு இதுதான் இங்க சரி, ஒரு மனிதனை ஒரு மனிதன் சமமாக பார்க்கிறதா நீதின் மக்கள் தன்னை மாத்திக்கிட்டான்னா சட்டம் தானாக இயற்றப்படும். இங்க மாற வேண்டியது யாரு? மக்களாகிய நாம தான் மாறணும். எவனோ ஒருத்த மாத்த நமக்கு வரமாட்டான். நான் நினைக்கணும் எனக்கு மேல எவனும் கிடையாது, எவனுக்கு கீழே நானும் கிடையாதுன்னு நான் நினைக்கணும். எனக்கு மேல எவனும் இல்லை நான் எப்படி அழுத்தி சொல்றேனோ அதே போல எனக்கு கீழே எவனும் கிடையாதுன்னு நான் பேசணும், நான் மாறணும். அப்படி நம்ம மாறக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த சாதியும் வர்க்கத்தையும் வர்ணத்தையும் கடவுள் என்கிற பெயரால் ஒரு சமூகம் நம்மளை தொடர்ந்து இங்க வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த bjp சனாதனன்றது எப்பெல்லாம் எப்பெல்லாம் கோலோச்சப்படுகிறதோ அப்பெல்லாம் இங்க பெரியார் தான் பேசப்படுறோம். ஏன் பெரியார் வராரு? நீங்க இத்தனை பேர் இருக்கீங்க, இதே ஒரு இதே ஒரு கட்சி கூட்டமா இருந்தோ ஏதோ ஒரு மத பிரச்சார கூட்டமா இருந்தா அப்படியே தெருக்குள்ள வெள்ளம் ஓடும். ஏன் பெரியார் கூட்டத்தில் இங்க எண்ணிக்கை கம்மியா இருக்கு? காரணம் பெரியார் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை முன்னுதாரணமாக காட்டுகிறார்கள். வடநாட்டு பக்கம் வடநாட்டு பக்கம் போயிட்டாரு எங்க பெரியார். வடநாட்டுல பேசுறா பெரியாரிய சித்தாந்தத்தை. காரணம் என்ன? தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் பாசிசமும் சனாதனமும் கோலோச்சுகிறதோ அப்பொழுதெல்லாம் பேசப்படுகிற ஒரே முகம் பெரியார் தான், பல முகங்கள் அல்ல. அந்த பெரியார் என்ற முகத்தின் பின்னால், பெரியார் என்கிற கைத்தடிக்கின் பின்னால் எப்பொழுதெல்லாம் பாசிசமும் சனாதனமும் கோலோச்சுகிறதோ எங்களை போன்ற இளைஞர்கள் தொடர்ந்து எழுவோம். பெரியாரினுடைய பணியையும் பெரியாரினுடைய அந்த சித்தாந்தத்தை உடைக்கவர்காக அவர் விகுத்த வகுங்க விகுத்த அனைத்து சித்தாந்த பணிகளையும் நாங்கெல்லாம் பேச வருவோம். இந்த சாதி என்பது மிகப்பெரிய ஒரு அழுக்காக பிடித்துக் கொண்டிருக்கிறது நம்மளை. நீ சாதியின் பேரை சொல்லி தான் நீ எல்லாம் அழுத்திக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு இன்னைக்கு தமிழ் தேசியன்ற பேர்ல அடுத்த கட்டமா நம்மளை குழப்ப ஆரம்பிச்சுட்டான். எவெல்லாம் சாதியும் மதத்தையும் வைத்து நம்மளை ஒரு காலம் குழப்பினானோ அவன் இன்னைக்கு புதுசா ஒரு ட்ரெண்ட் எடுத்திருக்கான். என்னன்னு? தமிழ் தேசியம். தோழர்களே, நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு ஓரளவுக்கு நமக்கு சட்டம் தெரியும் தோழர்களே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆந்திராவுக்கு போகக்கூடாதுன்னு இருக்கா? தெலுங்கானாவில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு இருக்கா? ஆனா இன்னைக்கு ஒரு கூட்டம் சொல்றான், தெலுங்கு பேசுறியா நீ வெளில போடான்றான், தமிழ் பேசுற மட்டும் தான் இங்க இருக்கணுங்கிறான். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி இங்கு சாதி என்பது எப்படி இங்கு ஒரு பிரிவினைவாதமோ, மதம் என்பது எப்படி ஒரு பிரிவினைவாதமோ அதே போல் இன்று பேசப்படுகிற தமிழ் தேசியம் என்கிற விடயமும் ஒரு பிரிவினைவாதமாகத்தான் நான் பார்க்கிறேன். இதை நான் சொல்லவில்லை, அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் இதைத்தான் இன்னைக்கு பதிகிறாங்க. காரணம், பிரிப்பதற்கான சூழ்ச்சி இன்று மொழிவாரியாக பிரிக்கப்படுகிறது. இதுவும் தவறுதான். எனக்கு என் தாய் பெருசுன்னு பேசலாம், இன்னொரு தாயை தவறுன்னு நான் பேச முடியாது. எந்த தாயா இருந்தாலும் என் வீட்டுக்குள்ள வந்து வாழ முடியும். அது போலதான் பல மொழியை சார்ந்தவர்கள் எங்கு வேணாலும் போய் வாழ முடியும். அப்போ இது ஏன் அவன் பேசுறான் இந்த மாதிரி தமிழ் தேசியன்ற பேர்ல, சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் தமிழ்நாட்டில் பேச முடியாது. மக்கள் தெளிவாயிட்டான். சாதி மதம் எது வந்தாலும் பெரியார் தூக்கி பிடிச்சிக்கிறான். எனக்கு கடவுளும் வேணும் எல்லாம் வேணும்டான்னு பிடிச்சிக்கிறான். அப்ப நான் தமிழ் தேசியன்ற பேர்ல சில பேர் குழப்பம் வந்திருக்கான். ஆகவே இந்த மேடை மூலம், இந்த மேடையில் என்னை போன்ற இளைஞர்கள் எல்லாம் பேச வேண்டும் என்று காசி அண்ணன் போன்றவங்கெல்லாம் எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க. எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து பேசுவதும் இங்கே குழுமி இதை பார்க்கக்கூடிய எல்லார்ட்டையும் கேட்கறது ஒண்ணுதான். மனிதம் மதம் என்பதை கடந்து மனிதத்தை போற்றுவோம். மனிதம் இருந்தால்தான் இந்த சமூகம் அனைத்து வளங்களையும் அனைவரும் பெற முடியும். மேலோர் கீழோர் என்றது இங்க எதுவுமே கிடையாது. அனைவர்களும் சமமா பார்க்கக்கூடிய ஒரு சூழலை நாம் வாழ்கின்ற இந்த சமூகத்தில் நம்மிலிருந்து துவக்குவோம். வாழ்க பெரியார், பெரியாரின் புகழ், வாழ்க பெரியார்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய